உலகெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் வாயிலாக தினசரி துலாம் ராசிக்கென்றே பிரத்யேகமாக துலாம் ராசி தினப்பலன்களை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளவும். இதனால் நமது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் கிடைக்கும். இன்று 02.06.2021 புதன்கிழமை. இன்றைய தின துலாம் ராசி பலன்களை காணலாம். இன்றைய துலாம் ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது இன்று ராசியை குரு பார்க்கிறது. ராசி அதிபதி சுக்கிரனையும் குரு பார்க்கிறது. ஏழுக்குடைய செவ்வாயை குரு பார்க்கிறது. ஏழுக்கு உடையவனும் களத்திர காரகனுமாகிய சுக்கிரன் ஒன்றாக இணைந்துள்ளது. இன்றைய தினம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சிந்தனை மிகவும் வலிமையானதாகவும் உறுதியானதாகவும் தெளிவானதாகவும் இருக்கும். எனவே நீங்கள் செய்ய வேண்டிய செயல்களில் சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டியிருந்தால் கண்டிப்பாக எடுக்கலாம். இன்று உங்களுடைய தொழிலில் ஏற்கனவே உள்ள சில பிரச்சனைகள் தீர வாய்ப்புள்ளது. அதனால் உங்களது தொழிலின் பொருளாதாரம் மேம்படும். இன்று உங்களுடைய உடல்நிலையில் ஏற்கனவே இருந்த சில உபாதைகள் நீங்கி படிப்படியாக முன்னேறும். ஆனாலும் சிலருக்கு கழுத்து பகுதிகளில் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சற்று கவனமாக இருங்கள். காது சம்பந்தமான ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெறுங்கள். இன்று நீங்கள் உங்களது உடலுக்கு சிறு சிறு பயிற்சிகளை அளிப்பதன் மூலமாக, எக்ஸசைஸ் செய்வதன் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியும். இன்று உங்களுக்கு தோன்றும் புதிய யோசனைகளை நீங்கள் தாராளமாக செயல்படுத்தி பார்க்கலாம். நிச்சயம் வெற்றிகள் பெற வாய்ப்புகள் உண்டு. உங்களது ஆலோசனைகளால் உங்களது நெருங்கிய வட்டாரத்தில் உள்ளவர்கள் நற்பயன்களை பெறுவார்கள். இப்பொழுது நட்சத்திர பலன்களை காணலாம். நமது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தங்களது கணவர் வழியாக ஒரு நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வேலைவாய்ப்புகள் அல்லது வேலைவாய்ப்புகள் பற்றிய செய்திகள் கிடைக்கப்பெறும். உங்களது தொழிலில் இதுவரை இருந்த பிரச்சனைகளில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றம் அடையும். பிரச்சனைகள் தீரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த ராசிதாரர்களுக்கு உங்களது குழந்தைகளின் கல்வி மேம்படும். மேலும் நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் கருஞ்சிவப்பு. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 9. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். எனவே உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவியுங்கள். நமது வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Thank you friends. Have a good day.